குரு பிரம்மா குருவேஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மஸ்ரீ குரவே நமக எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும் சங்கடகர சதுர்த்தி இந்த ஆவணி மாதம் வருகின்ற வேளக்கிழமை என்று வருகின்ற சங்கடகர சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தி அதாவது இந்த ஒரு நாள் போதும் பன்னெண்டு மாத விரத பலனும் நமக்கு கிடைக்கும் விநாயகப் பெருமானை வழிபட மகா சங்கடகர சதுர்த்தி முக்கியம் வாய்ந்த நாளாகும் வியாழக்கிழமை அன்று வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி இந்த சங்கடகர சதுர்த்தி விநாயகர் ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு குறிப்பிட்ட திதி சிறப்பானது அந்த வகையில விநாயகருக்கு சதுர்த்தி திதி சிறப்பு விநாயகர் பிறந்தது வளர்விறை சதுர்த்தி தான் என்றாலும் தேய்விரை சதுர்த்தி என்பது அவருக்கு பிடிக்கும் இதையே சங்கடகர சதுர்த்தி என்கிறோம் சங்கடகர என்றால் சங்கடங்களை தீர்ப்பவர் என்று பொருள் இந்த சதுர்த்தியை விநாயகரே ஏற்படுத்தினார் எப்படி குண்டாக இருக்கும் விநாயகரை கண்ட சந்திரன் கிண்டல் செய்தார் அதனால விநாயக பெருமான் பதிலடியாக சாபமிட்டார் விநாயகர் அதற்காக வருந்திய சந்திரன் மன்னிப்பும் கேட்டார் மன்னித்ததோடு தன்னுடன் சேர்த்து சந்திரனையும் வழிபட வேண்டும் என ஆணையிட்டார் விநாயகர் இது பற்றி தேய்விரை சதுர்த்தி என்று விரதம் இருந்து வழிபட்டால் மனம் குளிர்வேன் சங்கடங்களை போக்குவேன் பூஜையின் முடிவில் சந்திரனையும் வணங்குங்கள் என்றார் விநாயகர் இந்த மாதந்தோறும் வருகின்ற சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்தால் குடும்பத்தில் சங்கடங்கள் நீங்கி சுபிட்சம் பெருகும் என்பது ஐதீகம் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு அடுத்ததாக வரும் சதுர்த்தி திதியே சங்கடகர சதுர்த்தி ஆகும் ஆவணி மாத தேய்பிரையில் வரும் சதுர்த்தி நாளில் சதுர்த்தி விரதத்தை கடைபிடிக்கத் தொடங்கி பனிரெண்டு மாதங்கள் விரதங்கள் கடைபிடிப்பார்கள் இந்த விநாயக சதுர்த்திக்கு முன்னதாக வரும் சதுர்த்திக்கு ஆவணி மாதம் மகா சங்கடகர சதுர்த்தி விநாயக பெருமானை வழிபட மகா சங்கடகர சதுர்த்தி முக்கியம் வாய்ந்த நாளாகும் அந்த வகையில வியாழக்கிழமை மாலை ஆறு பதினைந்து மணிக்கு தொடங்கி மறுநாள் வரைக்கும் இருக்கிறது சதுர்த்தி திதி வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதிதான் சங்கடகர சதுர்த்தி மாலையில் திதி ஆரம்பித்தாலும் சூரியன் உதயம் முதல் சந்திரம் உதயமுறை விரதம் அனுஷ்டிப்பது மிகவும் நன்மை இந்த நாளில் விரதம் இருப்பவர்கள் விநாயகர் போற்றி அஷ்டோத்திரம் விநாயகர் அகவல் கவச பாடல்கள் இதையெல்லாம் மாலை வேளையில் வானில் தெரிகின்ற சந்திரனை தரிசித்து விட்டு விநாயகரை வழிபாடு பண்ண வேண்டும் அன்றைய தினம் உப்பு புளி காரம் அதிகம் சேர்க்காத உணவை சாப்பிட வேண்டும் விநாயகரை வழிபடுபவர்கள் சில பேர் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா மஞ்சள் தங்கம் வெள்ளி செம்பு பித்தளை வெண்கலம் போன்ற உலோகங்கள் கருங்காலி மர விநாயகர் ஸ்படிக விநாயகரை வைத்து நிச்சயமாக வழிபாடு செய்யலாம் வீட்டிலே அப்படி இல்லைனா அருகில் விநாயகர் கோவிலுக்கு சென்று பூக்கள் ஊதுபத்தி சாம்ராணி இதையெல்லாம் கொடுத்து விளக்குகளை ஏற்றி வைத்து பூஜையும் செய்யலாம் இந்த விநாயகர் சதுர்த்தி வருவதற்கு முன்பு இந்த சங்கடகர சதுர்த்தி வரும் யார் ஒருவர் இந்த பனிரெண்டு மாதத்தில் வரக்கூடிய இந்த சதுர்த்தியை சங்கடகர சதுர்த்தியை வழிபாடு செய்ய முடியவில்லை என்றாலும் இந்த மகா சங்கடகர சதுர்த்தியில் வழிபாடு செய்தால் இருக்கின்ற அத்தனை தடைகளும் விலகி நன்மைகள் நிறைய நடக்கும் வானில் தெரிகின்ற சந்திரனை பார்த்துவிட்டு அதன் பிறகுதான் விநாயகரை வணங்க வேண்டும் இந்த சப்போஸ் உங்களால வந்து கோவிலுக்கு போக முடியாத ஒரு சூழலையில் இருப்பவர்கள் வீட்டிலேயே சங்கடகர சதுர்த்தியை வணங்கலாம் சரி என்ன செய்து வைத்து வணங்கலாம் மோதகம் செய்யலாம் சுண்டல் செய்யலாம் எதுவுமே செய்ய முடியாதவர்கள் அவள் பொறி கடலை வைத்து செய்யலாம் ஆனால் இந்த சங்கடகர சதுர்த்தியை தவறாமல் பூஜை செய்து உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் தீர்ந்து நன்மை நடக்க வேண்டும் சங்கடகர என்றால் சங்கடங்களை தீர்ப்பவர் என்று பொருள் அதனால இந்த சங்கடகர சதுர்த்தியை யாரும் தவறாமல் விநாயகரை வணங்கி வாருங்கள் சந்திரனை வணங்கிவிட்டு அதன் பிறகு விநாயக பெருமானை வணங்கி வாருங்கள் நன்றி வணக்கம் யோக பிருந்தாவின் வாழ்த்து கடவுளருள் டிவியை பார்த்தமைக்கு மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்